புனர்பூச நட்சத்திர ஞாயிற்றுக்கிழமை ராமநவமி சுபதினத்தில் தேனி மாவட்டம் முல்லை நதிக்கரையில் தெய்வ சந்நிதியில்
தெய்வீக சன்னதி திரு கௌமாரியம்மன் திருக்கோவில் தேனி மாவட்டத்தில் அமைந்துள்ளது.
ஆகிய நாங்கள் எங்களுடைய எங்கள் குடும்பத்தினுடைய ஊர் மகா ஜனங்களுடைய பாரத தேசத்தில் வாழும் அனைத்து குடிமக்களுடைய உடல் நலம், மனோபலம், பொருளாதாரம், மனமகிழ்ச்சி. கடல்களுக்கு அப்பால் இருக்க வேண்டும். ஏழு கடல்களையும் நிலை கடக்க வல்ல உனக்கு இந்த ஓர் கடலை கடந்தது சிறப்பல்ல. ராமபிரான் கருணையினால் நித்தியம் வினைகடல் செய்வதற்கு நீ ஒருவனே தகுதியுடையவர் ஆனால் கர்த்தர் கூட்டத்தில் அளவை பார்த்து மறைத்து ராமபிரானுக்கு அஞ்சிலே ஒன்று வைத்தான் அவன் எம்மை வந்து காப்பான்.
ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம்.
ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
ராம் ஜெய ராம் ஜெய ஜெய.